சற்றுமுன் வெளியான வானிலை தகவல். அந்தமான் பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்பதால் தற்போதுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவிழந்த பிறகு மீண்டும் தமிழகத்தில் மழைக்கு வாய்ப்புள்ளது என்று தென்மண்டல வானிலை மைய தலைவர் பாலச்சந்திரன் கூறியுள்ளார். தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் உள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக தென் மாவட்டங்களில் தொடர்ச்சியாக நல்ல மழை பெய்து வருகிறது. தூத்துக்குடி மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் மேலும் தமிழகத்தில் பல மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் மழை தொடர்ந்து விட்டு விட்டு பெய்து வருகிறது. இந்த நிலையில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தென் மாவட்டங்களில் அதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் அந்தமான் பகுதியில் மேலும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கடலோர மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை பெய்யும். குறிப்பாக நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, திருச்சி, கரூர், திண்டுக்கல், திருப்பூர், கோவையில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை ஆகிய தென் மாவட்டங்களிலும் புதுக்கோட்டை மற்றும் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களிலும் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.